வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹராம். முருகாசரணம். இன்றைய திருப்புகழ் சத்சங்கம் ஓம்காரம் சொல்லி கைத்தல் நிறைக்கணை சொல்லி நம்மளோட சாந்தி பாடல்களோட நம்ம துவங்கலாம். இன்றைய கைத்தல நிறை கனி அப்ப முடவல் பொறி கப்பிய கரிமுக நடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உரைபவ கற்பகமென வினை கடிதேகும் மத்தமும் மதியமும் வைத்திடும் அரண் மகன் மற்பொரு திரள் புய மத யானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே. முத்தமிழடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே முப்புறமெறி செய்தங்க அச்சிவன் உரைரதம் அச்சது பொடி செய்தங்க அதிதீரா அத்துயர் அது கொடு சுப்பிரமணிபடும் அப்புன மதனிடை இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கன மனமருள் பெருமாளே மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே. சித்தி விநாயக சுவாமிக்கு ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹராம். முருகாசரணம். அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு காலும் தோன்றும், முருகா என்று ஓதுவார் முன். முருகா முருகா முருகா. முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒரு கைமுகன் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கை தொழுவேன் நான். வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹராம். விழிக்கு துணை திருமென் மலர் பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும், பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹராம். எழும்போதும் வேலுமயிலும் என்பேன், எழுந்தே மகிழ்ந்து தொழும்போதும் வேலுமயிலும் என்பேன், தொழுதே உருகி அழும்போதும் வேலுமயிலும் என்பேன், அடியேன் உடலம் விழும்போதும் வேலுமயிலும் என்பேன் செந்தில் வேலவனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹராம். முருகாசரணம். இன்றைய திருப்புகழ் சத்சங்கம்ல நம்ம பார்க்க போற பாடல் பாடப்பெற்ற ஸ்தலம் திருச்சி, திருச்சிராப்பள்ளி.
இந்த பாடலுடைய பிரார்த்தனை என்ன? முருகா, நீ வந்து என்னை ஆட்கொள்ளணும், நீ என்னை முழு பொறுப்பு எடுத்துக்கோ, எனக்கு ஞானம் கொடு. என்ன மாதிரி பின்னணி சொல்றாரு? அவர் ஒன்றும் ஒரு பட்டியலிடலை. எப்படி நான் இவ்வளவு தவம் பண்ணேன், இவ்வளவு ஜபம் பண்ணேன், இவ்வளவு புண்ணியம் பண்ணேன், இவ்வளவு தான தர்மம் பண்ணேன், அதெல்லாம் சொல்லலை. இருக்கிற குறைபாடுகள் எல்லாத்தையும் சொல்றார். யார்கிட்ட இருக்கிற குறைபாடு? உலக மக்கள் கிட்ட இருக்கிற குறைபாடுகளை தன் மேல ஏற்றி அப்படி ஒரு பிரார்த்தனை வைக்கிறார். ஸோ இது வந்து நமக்கு ஒரு அழகான ஒரு பிரார்த்தனை பாடலா கொடுத்திருக்கார். எப்பேற்பட்ட முருகர் அப்படின்றதையும் வர்ணிக்கிறாரு. அதுக்கப்புறம் பின்னணியில ஜீவாத்மாவோட குறைபாடுகளை சொல்லி பின்வருகின்ற அந்த 4 வரிகள்ல முருகர் எப்படி வள்ளி தேவயானையை ஏற்றுக்கொண்டாருன்றதை சொல்லி வயலூர்லையும் திருச்செரியும் வீற்றிருக்கும் பெருமாளே பெருமைக்குரியவனே அப்படின்னு சொல்லி அழகா சொல்றார். ஆனா இதுல ரொம்ப குறிப்பா கேட்கறது, சிற்றின்பத்துல என்னோட ஆசை போயிடணும், பணத்து மேல என்னோட ஆசை போயிடணும், பணத்துக்காக அடுத்தவங்களை நான் சார்ந்து இருக்கக்கூடாது, அதனுடைய நிலையற்ற தன்மையை நான் உணரணும். இதெல்லாம் தான் முக்கியமான ஒரு பிரார்த்தனையை வைக்கிறார். மெட்டுக்காக ஒரு 4 வரிகள் பாடுறேன், அதுக்கப்புறமா பதம் பிரிச்சு அர்த்தம் பார்க்கலாம், சாராம்சம் என்னன்றது பார்க்கலாம். முருகாசரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹராம். இந்த பாடல் என்ன மாதிரியான மெட்டில பாட போறோம்? மேல அந்த தகர வரிசை ஒரு தடவை பார்ப்போம். தனதன தத்தம் தனதன தத்தம் தனதன தத்தம் தனதானம் தனதன தத்தம் தனதன தத்தம் தனதன தத்தம் தனதானம். இதே இதுலதான் பாட போறோம். pagalavanokkum கனவிய ரத்னம் பவளவன் முத்தம் திறமாக பயில முலை குன்றுடையவர் சுற்றம் பரிவென வைக்கும் பண ஆசை அகமகிழ்தொட்டன் மகிடமருட்கொண்டழியும் வதத்தன் குணவீனன் அறிவிலி சற்றும் புறையிலி பெற்றுண்டடைதலை ஒழித்தென்றருள்வாயேன். அறிவிலி சற்றும் பொறையிலி பெற்று உண்டு அலைதல் ஒழித்து என்று அருள்வாயே. இதை வந்து ஒழித்து என்னைக்கு நீ வந்து எனக்கு அருள் கொடுக்க போற, அதுக்கு நான் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்றதுதான் இந்த பாடலுடைய பிரார்த்தனை. பெற்று உண்டு அலைதல் அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த பெற்று உண்டு அலைதல் பொதுவா ஆன்மீகத்துக்கு போகாம பரம்பொருள் யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படாம இந்த வாழ்க்கையின் நோக்கம் என்ன அப்படின்ற அந்த கேள்விகள் எல்லாம் யோசிக்காம, நான் நிறைய படிக்கணும், நிறைய சம்பாதிக்கணும், நிறைய புகழ் வரணும், நிறைய பொருள் சேர்க்கணும், 5 பங்களா பத்தாது, 4 கார் பத்தாது, ஒரு மனைவி பத்தாது, இப்படி இப்படி எல்லாத்துலயுமே அதிகம் அதிகம் அதிகம்னு வெளி உலகத்தை நோக்கியே போறவங்களுடைய மொத்த கூட்டத்தினுடைய ஒரு சுருக்கமான ஒரு பயோகிராபி, அவங்களுடைய சரித்திரம் எவ்வளவுதான். பெற்று உண்டு அலைதல், பெற்று உண்டு அலைதல். இதுக்குதான் திரும்ப திரும்ப எவ்வளவோ தூரம் போறாங்க, எவ்வளவோ விஷயங்கள் சேகரிக்கணும்னு நினைக்கிறாங்க. பட்டினத்தார் சொல்வார் இல்லையா, சிற்றம்பலமும் சிவனும் அருகிருக்க நம்ம மனசுக்குள்ளே இருக்கிறாராம். வெற்றம்பலம் தேடி விட்டோமே, தேவையில்லாத விஷயங்களுக்கு நம்ம மனசு ஓடுதே அப்படி சொல்லி. சரி, அப்ப பிரார்த்தனையில அப்ப அப்படின்னா இந்த மாதிரி பிரார்த்தனை பண்றவங்களாம் வந்து சம்பாதிக்கவே கூடாது, நம்ம நல்ல செல்வ செழிப்போட இருக்கக்கூடாதுன்னு கேட்டா அப்படி இல்லை. நம்மளுடைய சனாதன தர்மம், நம்மளுடைய இந்த தர்மம் பொருள் ஈட்டுவதை என்னைக்குமே தப்புன்னு சொன்னதில்லை, அதை வேணாம்னு சொன்னதில்லை. ஆனா பொருள் மட்டும்தான் சேர்ப்பேன், எனக்கு அருள் வேணாம், கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறாரு, எனக்கு அவரை பத்தி கவலை இல்லை, நான் யாருன்ற கேள்வியே எனக்கு முக்கியம் இல்லை, அப்படி நினைச்சு பொருள் சேர்க்கறது தப்பு. வள்ளுவர் சொல்றார், பொருள் எல்லாருக்கும் இவ்வுலகம் இல்லை, அருள் எல்லாருக்கும் அவ்வுலகம் இல்லை. நமக்கு ரெண்டுமே முக்கியம். அதனால வெறும்னா நம்மளுடைய முன்னோர்கள் அறம்பொருள் இன்பத்தோட நிறுத்தல, அறம்பொருள் இன்பம் வீடு, அதையும் சேர்த்து. சரி, இப்ப நம்ம இந்த பின்னணி பார்க்கலாம். திருப்பி அந்த பகுதி வரும்போது அந்த பிரார்த்தனை இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். pagalavan, pagalavan பகலை உருவாக்குபவன், சூரியன், ஒக்கும் அவருக்கு சமமா இருக்கக்கூடிய ரொம்ப பிரகாசமான இப்ப விஷயம் முருகரை வர்ணிக்கிறதுக்கு இதை பயன்படுத்துறாங்க. கனவியர், கனவியனா இதனால் தொடுக்கப்பட்ட, எது எதனால, ரத்னம், பவளம், வெண்முத்து, இதையெல்லாம் சேர்த்து திறமாக பதிக்கப்பட்ட மாலைகளை உடைய அப்படி. இல்லை, இந்த இடத்துல முருகருடைய வர்ணனையா வரல. எல்லா விதமான மாலை ரொம்ப உயர்ந்த பொருட்களெல்லாம் கொண்டு சேகரிக்கப்பட்ட ஒரு அலங்கரிக்கப்பட்ட ஒரு மாலை. முருகேசன் பயில முலைக்கு ஒன்று உடையவர் சுற்றம் பரிவென வைக்கும் பனவாசை. இப்ப இந்த இடத்துல முலை குன்று உடையவர். இப்ப இந்த வரி வந்து எதை குறிக்குது அப்படின்னா, விலை மகளிர், வரைவின் மகளிர், தப்பான வழியில போய் உடலுடைய நோக்கம் என்னன்னு தெரிஞ்சுக்காம பணத்துக்காக பெரிய ஸ்தனபாரங்களை உடையவர்கள், அவங்களோட இருக்கிறது தான் சுகம் அப்படின்னு நினைக்கிற என்ன பண ஆசை அனமகிழ் துஷ்டன். இந்த பண ஆசை வந்து என்னோட உள் மனசுல இருக்கக்கூடிய துஷ்டன் நான். பகிடி, பகிடினா வேஷக்கார், உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுதல். இல்ல இல்ல அப்படிலாம் யாருமே இல்லையே, அதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு மிகைப்படுத்தலா இருக்கே, அந்த மாதிரி யாருன்னா இருப்பாங்களா உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுதல்? பட்டினத்தார் ஒரு இடத்துல சொல்றாரு, கையொன்று செய்ய, நம்ம பூஜை பண்றதுக்கு உட்காந்துடுறோம், கை ஒரு வேலை செய்யுது, விழி ஒன்று நாட, ஆனா எங்கேயோ பார்த்துன்னு இருக்கிறோம், பூஜை பண்றோம் ஆனா எங்கேயோ பார்த்துன்னு இருக்கோம், இவன் ஏன் வரான், இவங்க என்ன பண்றாங்க. கருத்து ஒன்று என்ன, பொய் ஒன்று வஞ்சக நா ஒன்று பேச, புலால் கமழும் மெய் ஒன்று சார, மாமிசம் சாப்பிட்றோம், செவி ஒன்று கேட்க விரும்பும் யான் செய்கின்ற பூஜை எவ்வாறு கொள்வாய் வினை தீர்த்தவனே.
நான் பூஜை பண்றேன்னு உட்கார்றேன், ஆனா ஒரு ஒரு இந்திரியமும் ஒண்ணு ஒண்ணு செய்யுது. காது என்னத்தையோ கேட்டுன்னு இருக்கு, கண்ணை எதையோ பார்த்துன்னு இருக்குது, கை ஏதோ செய்யுது, மனசு என்னத்தையோ சிந்திக்குது. பொய்யொன்று பேசும், பொய்யொன்று வஞ்சக நா ஒன்று பேசு, இதெல்லாம் இந்த மாதிரி இருக்க யான் செய்யும் பூஜை எவ்வாறு கொள்வாய்? இந்த இடத்துல பகிடி அப்படின்றது இந்த மாதிரியான ஒரு செயல். சரி, அப்புறம் இந்த ஆசை, பண ஆசையில இருக்கிற துஷ்டன் அப்படின்னு சொல்றாங்களே, சரி கொஞ்சம் சேர்த்துட்டா போதும் அப்படின்னா நம்ம மனசு அப்படியே முழுமையா சாந்தமாயிடுமா அப்படின்னு பார்த்தா அப்படி ஆகாதான். தாயுமானவர் உலகத்தை முழுக்க ஆராய்ந்து பார்த்துட்டு யோசிச்சு சொல்றாரு, ஆசைக்கு ஒரு அளவே இல்லை. அகிலம் எல்லாம் கட்டி ஆளினும் கடல் மீதிலே ஆணை செல்லவே நினைவர். இந்த பூமியில எல்லாமே நம்மளுடைய ராஜ்யம்தான் வந்துட்டதுக்கு அப்புறம் கூட, ஓ இந்த நிலப்பரப்பு பத்தாது, கடல் இருக்கு, அதுலயும் என்னுடைய ராஜ்யம் தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்குமா. அகிலமெல்லாம் கட்டி ஆளினும் கடல் மீதிலே ஆணை செல்லவே நினைவர். அழகேசன் நிகராக அம் பொன் மிக வைத்த பேரும். அழகேசன் நிகரான குபேரன், அழகாபுரி குபேரனுக்கு சமமா பொன் வச்சிருந்தாலும் என்ன நினைப்பாங்களாம், நேசித்து ரசவாத வித்தைக்கு அலைந்திடுவார். இன்னும் வேற எதுனா இரும்பெல்லாம் வந்து நம்மளால பொண்ணாக்க முடியுமா அப்படின்னு அதுக்கான ஒரு வழிமுறை இருக்கான்னு அதை தேடி அலைவான். நெடுநாள் இருந்த பேரும் நிலையாகவே இன்னும் காயகல்பம் தேடி நெஞ்சு புண்ணாவர். 100 வருஷம் வாழ்ந்தா கூட ஒருவேளை இந்த காயகல்பம்னு ஏதோ சொல்றாங்களே அந்த மாதிரிலாம் நம்ம எதனா பண்ணா இன்னும் 100 வருஷம் வாழலாமான்னு யோசிக்குமா. செல்வம், அதுக்கப்புறம் ராஜ்யம், பதவி, பட்டம், இதெல்லாம் இந்த உடல், இதெல்லாம் எவ்வளவுதான் நமக்கு சிறப்பா இருந்தாலும் இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு ஒரு அடங்காத ஒரு தன்மையை கொடுத்துருமா. யோசிக்கும் வேளையில் பசி தீர உண்பதும் உறங்குவதும் ஆக முடியும். அவ்வளவுதான் என்ன பண்ண போறோம், ஒரு நாளைக்கு 3 வேளை சாப்பிட போறோம். இல்ல இல்ல நானும் 5 வேளை சாப்பிடுவோம். பசி தீர உண்பதும் உறங்குவதும் ஆக முடியும். உள்ளதே போதும் நான் நான் என குளறியே ஒன்றை விட்டு ஒன்று பற்றி பாச கடற்கு உள்ளே வீழாமல், ஒன்றை விட்டு ஒன்றை பற்றி பாச கடலுக்குள் வீழாமல் மனது அற்ற பரிசுத்த நிலையை அருள்வாய். பொதுவா உலகத்தை நோக்கியே போற மனசு எப்படி ஆரம்பத்துல இருக்குன்னு சொல்லிட்டு இப்ப கேக்குறாரு, மனது அற்ற பரிசுத்த நிலையை அருள்வாய். பார்க்கும் இடம் எங்கும் ஒரு நீக்கமர நிறைகின்ற பரிபூரண ஆனந்தமே. பார்க்கும் இடம் எங்கும் ஒரு நீக்கமர நிறைகின்ற பரிபூரண ஆனந்தமே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. இந்த பண ஆசை ஒரு மனுஷனை எந்த அளவுக்கு எடுத்துட்டு போகும்? ராஜ்யம் பத்தாது, எவ்வளவுதான் கோடி கோடியா இருந்தாலும் பத்தாது. என்ன விதமான இது இருந்தாலும் அதான் அந்த ஒரு கதை சொல்லுவாங்க இல்லையா, ஒருத்தனுக்கு ஒண்ணுமே இல்லாம இருந்தானா, சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டுட்டு இருந்தானா. அவனுக்கு 7 பானை முழுக்க பொற்காசுகள் கிடைச்சுதான். ஆனா அந்த 7வது பானையில கொஞ்சோண்டு மட்டும் நிரம்பலையாம். இந்த 6 நிரம்பிடுச்சு முழுக்க. அவனுக்கு ஒரு ஆசை, இந்த 7வது பானையும் நம்ம முழுமையா பொற்காசு ஆக்கிடணும் அப்படின்ட்டு. இவ்வளவு கிடைச்சதுக்கு அப்புறமும் இருந்த மற்ற பொருள் எல்லாம் வித்து அப்பவும் சாப்பிடாம கஷ்டப்பட்டு எப்படியாச்சும் இது நிரப்பிடணும் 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 எல்லாம் வச்சுக்கிட்டே அவன் திரும்பவும் கஷ்டப்பட்டான். பேராசைன்றது இருக்கிறதையும் அனுபவிக்க விடாது. இப்ப இந்த இடத்துல இவர் 2 விஷயம் சொல்றாரு. ஒண்ணு பணத்தாசை, இன்னொன்னு மோகம். எப்பேற்பட்ட மோகம்? முலை குன்று உடையவர் சுற்றம் பரிவு. அதாவது பெண்கள் வசம் இருப்பதுதான் வந்து ஒரு பெரிய சுகம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அறியாமையில் இருக்கக்கூடிய ஒரு மனசு. pagalavanokkum கனவிய ரத்னம் பவளவெண் முத்தம் திறமாக பயில முலை குன்றுடையவர் சுற்றம் பரிவென வைக்கும் பனங்காசை அகமகிழ் தொட்டன் அகமகிழ் துஷ்டன் பகிடி மருள் கொண்டு அழியும் அவஸ்தன். அவஸ்தன் அவர்த்தன். எப்பேற்பட்டவன்? மருள் கொண்டு அழிபவன். மருள் கொண்டு மோகத்தினால், பெண் மோகத்தினால் அழிபவன். குணயீனன் நல்ல குணம் இல்லாதவன். அறிவிலி சற்றும் பொறையிலி கொஞ்சம் கூட பொறுமையே இல்லாதவன் நான். பெற்று உண்டு அலைதல் ஒழித்து என்று அருள்வாய். அப்படி வாங்குற பணமும் சேர்க்கிற பணத்தையும் தப்பான வழியில வீணாக்கிடுறேன். ஆனா இதுக்காக எப்படி சொல்றது, சிலருக்கு வந்து செல்வரை பின் சென்று நல்ல செல்வந்தர்கிட்ட போய் சங்கடம் பேசி எனக்கு இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்கு அப்படின்லாம் சொல்லி தினம் தினமும் பல்லினை காட்டி பரிதவியாமல் அப்படி அவங்க கிட்ட இழிச்சு பேசி அந்த மாதிரி தவிக்க அப்படின்னா நான் தவிச்சிடக்கூடாது சிவபெருமானே. செல்வரை பின் சென்று சங்கடம் பேசி தினம் தினம் பல்லினை காட்டி பரிதவியாமல் பரானந்தத்தின் எல்லையில் புக்கிட, பரானந்தம் அந்த நிலை தவத்தின் உச்சத்துக்கு போயிட்டு ஏகாந்தமாய், ஏகாந்தம் நான் யாரையும் சார்ந்தில்லாத ஒரு நிலை, எனக்கு ஆமிடத்தே அல்லலற்று என்றிருப்பேன் அத்தனை கையிலாயத்தனை பட்டினத்தார். அடுத்தவங்க கிட்ட போய் நான் சார்ந்து வாழற வாழ்க்கை எனக்கு வேண்டாம். ஆனா துறவு வாழ்க்கையில வந்து சேர்த்து வச்சுக்கணும், அவங்களா எல்லாத்தையும் அவங்களுடைய உடல் உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் இதெல்லாம் சேர்க்கணுன்ற இது அவங்களுக்கு அவசியம் இல்லை. எதுவுமே வேணாம், இந்த உலகத்துல யாருமே வேணான்ற நிலையில அவங்க கையேந்தி வாழ்வது வந்து ஒரு உயர்ந்த வைராகியத்தின் நிலை. அது வந்து எப்படி சொல்றது, பேராசையோ இல்லைன்னா இதுவோ கிடையாது. அது அவங்களுடைய அந்த மனநிலை ஒரு உயர்ந்த நிலை. இல்லத்தாருக்கு அது கடமை அவங்களை பாதுகாக்கிறது.
சரி, எனக்கு எனவே இந்த மாதிரி ஒரு சாதாரணமா மற்றவங்க கிட்ட போய் பல்லை இழிச்சு காமிச்சு பணம் சேர்த்து அதை இந்த மாதிரி வீணா அழிக்கிற ஒரு நிலையெல்லாம் இருக்கக்கூடாது, நீ வந்து என்ன அருள் கொடு அப்படின்னு கேட்கிறார். சொல்லிட்டு என்ன மாதிரி வர்ணிக்கிறார் முருகரை? சகலரும் மெச்சும், சகலரும் மெச்சும் பரிமள பத்மம், அவருடைய தூய்மையான பாதங்கள். தருண பதத்தின் சுரலோகம், அந்த சுரலோகம் அடுத்த வரியோட சேர்ந்துரும் அர்த்தத்துக்கு. சகலரும் மெச்சும், எல்லாரும் அவருடைய திருப்பாதங்களை மெச்சுறாங்க, அதான் அடோரிங், வர்ணிக்கிறாங்க, அதுல ரசிக்கிறாங்க, அந்த பாதங்களோட ஒண்ணு சேர்ந்தனும்னு நினைக்கிறாங்க. கந்த புராணம்ல தாரகாசுரன், சூரபத்மன், இரண்யன் இவங்கெல்லாம் கூட இவருடைய திருவடிகளை பார்த்து, ஓ அப்பா, இதை பார்த்தாலே இவனை சுத்தி வரணும் போல இருக்கே, கையெடுத்து கும்பிடணும் போல இருக்கே, காலில் வேணும் போல இருக்கேன்னு ஆசைப்படுறாங்க எதிரிகள் கூட. சகலருமெச்சும் பரிமள பத்மம் தருண பதத்தின் சுரலோக தலைவர், அப்பேற்பட்ட திருவடிகளை உடையவர் சுரலோக தலைவர் மகட்கும். இந்த இடத்துல சுரலோக தலைவர் யாரு? இந்திரன். இந்திரனுடைய மகள் அமுதவல்லிக்கும், குறவர் மகட்கும், குறவர் இந்த இடத்துல குறவர் குலத்தில் தோன்றிய, வேடர் குலத்தில் தோன்றிய அவதரித்த வள்ளியம்மை, வள்ளி தேவி, இவங்களுக்கு தழுவ அணைக்கும் திருமார்பா. இப்போ குறைகளா சொல்லும் போது எப்படி சொன்னாரு? இப்படி உலகத்துல இருக்கிறவங்க இந்த விலைமகளிர்கிட்ட என்னுடைய மனசு போகாம நீ வந்து என்னை ஆட்கொள்ளணும் அப்படின்னு சொன்னார். ஆனா வர்ணனையில சொல்லும் போது வள்ளியையும் தேவியையும் தழுபவன், அப்பேற்பட்ட மார்பை உடையவன் நீ, கட்டி அணைத்தவன் அப்படி சொல்றார். ஜெகதலமெச்சும், இந்த உலகத்துல இருக்கும் மெச்சுகின்ற, புகழ் வயலிக்கும், வயலி இடத்துல வயலூர். இந்த பாடல் பாடப்பெற்ற ஸ்தலம், இந்த பாடல் பாடப்பெற்ற ஸ்தலம் திருச்சி. திருச்சியிலேருந்து ஒரு 5 மைல் தூரத்துல தான் வயலூர் இருக்கு. வயலிக்கும் திகுதிகுவென பொங்கிய ஓசை. அப்புறம் வேற என்ன சொல்றாங்க? திமிலை, தவில், துந்துமிகள் முழங்கும், நிறைய வாத்தியங்கள் வாசிக்கப்படுகின்ற சிரகிரி. இந்த இடத்துல சிரகிரி தான் வந்து சிரமலை, திருச்சிராமலை, திருச்சிராப்பள்ளி. அந்த திருச்சிராப்பள்ளி தான் இந்த இடத்துல சிரகிரி. சிரகிரி இருக்கும், வயலிக்கும் சிரகிரி இருக்கும் பெருமாளை. முருகர் வந்து Arunagirinathar ஐ முதல் முறை தரிசனம் கொடுத்தது திருவண்ணாமலையில. முத்தை தெரு பாடல் பாடினாரு, திரும்ப தியான நிலைக்கு போனாரு. முருகர் வந்து நீ வயலூருக்கு வான்னு கூப்பிட்டார். அதனால வயலூர்ல ஒரு வரம் கொடுத்தார், தினம் ஒரு திருப்புகழ் நீங்க பாடுவீங்க, பாடணும் அப்படின்னு சொல்லி. இப்படி 16,000 பாடல் பாடினார். அதனால வயலூர் அடிக்கடி அவர் சொல்லிக்கிட்டே இருப்பார் பல பாடல்கள்ல. வயலூர்ல இருக்கும்போது வயலூரை பத்தி சொல்றது மட்டும் இல்லாம இந்த பாடல்ல பாருங்க, ஜெகதல மெச்சும் புகழ் வயலிக்கும், உலகமே மெச்சுகின்ற ஆராதனை செய்கின்ற புகழ் பெற்ற வயலூருக்கும் அப்புறமா சிரகிரியிருக்கும், இந்த ரெண்டுத்துக்குமே நீ இருப்பவனே அப்படின்னு அந்த ஸ்தலத்தையும் குறிப்பிட்டு சொல்றார். பிரார்த்தனை பணம் வேணும் தான், ஆனா பணம் மட்டும் வேணும் அப்படின்ற புத்தி வேண்டாம். அடுத்தவங்க கிட்ட கேட்டு வெறும்ன இந்த இந்திரியங்களை சமாதானப்படுத்துறதுக்கு அதில் இந்த அற்ப ஆசைகளை பூர்த்தி செய்வதற்கு மட்டுமே இந்த வாழ்க்கை பயன்படக்கூடாது. முருகா நீ வந்து என்னை ஆட்கொள்ளணும். pagalavanokkum கனவிய ரத்தம் பவளவெண் முத்தந்திரமாக பயில முலை கொன்றுடையவர் சுற்றம் பரிவென வைக்கும் பனங்காசை அகமகு துஷ்டன் பகிடி மருள் கொண்டழியும் அவத்தன் குணகீனன் அறிவிலி சற்றும் பொறையிலி பெற்றுண்டலைதலொழித்தென்றருள்வாயேன். இந்த மாதிரி ஒரு நிலை எனக்கு இருந்துடக்கூடாது அப்படின்னு கேட்கிறார். அந்த முதல் வரியில வர அந்த ரத்னமாலை, முத்து, பவளம் இதெல்லாம் யார் வச்சிருக்கிறா அப்படின்னா இதெல்லாம் அணிஞ்சிருக்கக்கூடிய விலைமகளிரை சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. கடவுளை வர்ணிக்கும் போது பின்பகுதியில அந்த அடுத்து வர 4 வரிகள் அவருடைய திருவடிகளை வர்ணிக்கிறாங்க. உடல் சுகத்துக்காக இந்த ஜீவாத்மாக்கள் இயங்குது. ஆனா கடவுள் வந்து அவருக்கு வந்து எந்த ஒரு பொருள்னாலையும் சுகம் கிடையாது. அந்த நிலை வேணும்னு கேட்கிறோம். இந்த பொருள் இருந்தாதான் நமக்கு சுகம்னு இல்லாம அவருடைய திருவடிகள்ல சேரும்பொழுது எந்த பொருளுமே இல்லாம ஆசையருமென்கள் ஆசையருமென்கள் ஈசனோடு ஆயினும் ஆசையருமென்கள் திருமூலர் சொல்றார். இந்த பற்றுன்றது நமக்கு இல்லாம போயிடணுமா? எப்படி? ஆசை படப்பட ஆய்வரும் துன்பங்கள் துன்பங்கள், ஆசை விட விட ஆனந்தமாமே திருமூலர் சொல்றார். இந்த இடத்துல தர்மம் சார்ந்த ஒரு அர்த்தம் நமக்கு வேணும், அறம் சார்ந்த பொருள் வேணும், அறம் சார்ந்த இன்பம் வேணும். ஆனா அறம் நமக்கு பொருளுக்கும் இன்பத்துக்கும் மட்டும் சுருக்கிடாம வீடு பேற்றையும் தரணும். இப்போ அறம், பொருள், இன்பம், வீடு. அறம்ன்றது அஸ்திவாரம். இந்த அஸ்திவாரத்துலதான் நம்ம பொருள் ஈட்டணும். இந்த அஸ்திவாரத்துல நம்ம இன்பமும் அனுபவிக்கணும். அறம் எப்போதுமே இருக்கு. ஆனா அறத்தினுடைய உண்மையான நோக்கம் பொருள் ஈட்டி நல்லா அனுபவிக்கிறது தானா? நேர்மையா சம்பாதிக்கணும், நேர்மையா அனுபவிக்கணுமா அப்படின்னு கேட்டா, இதுதான் நேர்மையா சம்பாரிச்சு அனுபவிச்சு தான தர்மம் செய்து நான் வீடு பேற்றை அடையணும். அதுக்குதான் இது. இடையில என்னுடைய சின்ன சின்ன ஆசைகள் நிறைவேறும். ஆனா உண்மையிலே என்னுடைய நோக்கம் மோட்சம், திருவடி சரணடைதல். ஒரு அழகான பிரார்த்தனை. இந்த கருத்துக்களோட இன்றைய திருப்புகழ் சத்சங்கம் நிறைவு செய்யலாம். இறைமை.
வெற்றிவேல் murugan உக்கு அரோஹரா. ஏறுமயில் ஏறி விளையாடும் முகமொன்றே, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகமொன்றே, கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகமொன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகமொன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகமொன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகமொன்றே, ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. வெற்றிவேல் murugan உக்கு அரோஹரா. முருகாசனம்.